ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை உன் கண்களில் ஏன் காட்டியுள்ளேன் தெரியுமா? இனி நடக்கப் போவதெல்லாம் இந்த மங்களகரமான நாள் போலவே இனிமையாக நடந்து முடியும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான். நான் சொன்ன இந்த விஷயம் நாளை நிச்சயமாக உன் இல்லத்தில் நடக்கத்தான் போகிறது. நடப்பதை பார்த்து உன் உள்ளமெல்லாம் குளிரத்தான் போகிறது. எப்பொழுது உன் மனதில் என்ன கவலை உன் மனதில் இருக்கின்றது என்று நான் சொல்லட்டுமா? எதை செய்தாலும் என்னிடம் போட்டி போடுவதற்காகவே யாராவது வந்து விடுகிறார்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே என்னுடன் போட்டி போட்டுக்கொண்டே இருந்தால் நானும் எவ்வளவுதான் போராடுவது என்று யோசிக்கிறாயா? எப்பொழுதுமே உன்னிடம் போட்டி போடுபவர் யாராவது இருந்தால்தான் உன்னால் வேகமாக பயணிக்க முடியும் என்பதை தெரிந்து கொள் என் செல்லமே. அது கல்வியோ விளையாட்டோ வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் ஒருவர் உன் முன்னால் போகும்போதுதானே அவரை முந்திக் கொண்டு ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். மனிதர்களின் இயல்பான குணமே அதுதானே. வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை தராத பொழுது சரி சரி நல்லது நடக்கும் என்று அதையும் ஏற்றுக்கொண்டாய். வலிகள் வந்த போதும் வேதனையை அனுபவித்த போதும் எல்லாமே கடந்து வந்துவிடும் என்று அதையும் பொறுத்து கொண்டாய். ஆனால் இப்பொழுது நியாயமே இல்லாமல் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனமுடைந்து போயிருக்கிறாயா? வருந்தாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை காரணத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் உன்னுடைய சனி பகவான் இப்பொழுது நடப்பதையும் ஒரு காரண காரியத்தோடு தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். விரைவிலேயே நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பாராட்டுகள் உனக்கு வந்து குவிய போகின்றது. என்ன நடந்தாலும் அத்தனையையும் கடந்து வர கற்றுக்கொள். யார் உன்னை பற்றி என்ன குறை சொன்னாலும் எதை எதையும் பொருட்படுத்தாமல் கடந்து வர கற்றுக்கொள். ஏனெனில் இப்பொழுது உன்னை யாரும் இங்கு குறை கூறும் அளவில் உத்தமர்கள் இல்லை என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே. மனிதர்கள் பிறக்கும் பொழுது எதுவும் இல்லாமல் தான் பிறக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைந்து திரிந்து சேர்த்து செல்வத்தை எல்லாம் சேர்த்த பிறகு மன குறைபாட்டால் மன நிம்மதியின்றி அலையும் பொழுது இப்பொழுது எனக்கு எதுவுமே வேண்டாம், என் வாழ்க்கை ஒரு நாளாவது நிம்மதி நிறைந்ததாக, நிம்மதியான தூக்கமும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இப்படியே யோசிப்பதுதானே எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் நடக்கிறது. ஆனால் மனிதர்கள் என்னவோ ஆரம்பத்திலேயே இதை உணர்ந்து கொள்ள மறுக்கிறார்கள். அவச அவசரப்பட்டு அவஸ்தைப்பட்டு எல்லாவற்றையும் சேர்த்து கடைசியில் மன நிம்மதியின்றி வாடி வதங்கி என்னிடம் வரும்பொழுது அவர்களின் மீது எந்த அக்கறையும் கொள்ளாமல் ஆரோக்கியம் இல்லாமல் வருத்தப்படக்கூடியவர்களாகத்தானே இருக்கிறார்கள். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்கள் பேசுவதை கனிவோடு கேள். முடிந்தால் கருணையோடு அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவு. உரிமையோடு உனக்கான உதவியை செய்யும் பொழுது நிச்சயம் எல்லா உறவுகளும் தலைமுறை கடந்து சந்தோஷமாக இருக்க முடியும். நீ யாருக்கெல்லாம் எல்லாவற்றையும் இழக்க நினைக்கிறாயோ, யார் யாருக்காக நீ ஓடி ஓடி விழுந்து விழுந்து வேலை செய்கிறாயோ, அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டார்கள். நீ சொல்வதையும் செவி கொடுத்து கேட்க மாட்டார்கள். இதுதானே இப்பொழுது இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நான் அறிவேன் என் செல்லமே. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணமாக நீயும் தான் இருக்கிறாய். ஆரம்பத்திலேயே நீயும் எதையும் அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கென ஒரு சேமிப்பும் இருக்க வேண்டும். உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் அதற்கான மரியாதையையும் தூரத்தையும் அளவோடு நீ வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் நீ சரியாக எல்லாவற்றையும் செய்திருந்தால் கடைசியில் கஷ்டப்படும் சூழ்நிலையே உருவாகாது என்பதை உணர்ந்து கொள். காத்திருப்பு என்பது வேதனையானதுதான். கஷ்டங்களை மறப்பது என்பதும் வேதனையானதுதான். இதில் எதை செய்வது என்று தெரியாமல் தானே தவித்துக் கொண்டிருக்கிறாய். இது அதைவிட மோசமாக இருக்கிறதா? வருந்தாதே. உன் காத்திருப்புகளை முடித்து வைத்து உன் கஷ்ட காலங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நீ நினைத்தது நினைத்தபடியாக நல்லபடியாக நான் முடித்து கொடுப்பேன். எந்த விஷயத்தை மறக்க முடியாமல் தவிக்கிறாயோ, எதெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுக்கிறதோ, அது எல்லாவற்றையும் சரி செய்யும் பொறுப்பையும் உன்னுடைய சனி பகவான் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்லமே. நான் சொல்வது போல நாளை முதலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுவரை கிடைக்காததும் இதுவரை உன்னிடம் இல்லாததும் நாளை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. எதெல்லாம் துன்பம் என்று நினைத்தாயோ அது எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகுவதற்கான நேரமும் நாளைய நாளாகத்தான் இருக்க போகின்றது என் செல்லமே. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் என்னை இப்படி தவறு செய்ய வைத்துவிட்டது என இங்கு பல மனிதர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்று தெரியுமா? சூழ்நிலை என்ற ஒன்று இங்கு இல்லை எனில் பல பேரின் முகமூடி இங்கு கிழிபடாமலே போயிருக்கும். ஏனெனில் எல்லாரும் இங்கு சுயநலத்தோடு தான் வாழ்கிறார்கள். ஆனால் வெளியே என்னவோ நல்லவர்கள் போல காட்டிக் கொள்கிறார்கள். சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் வரும் பொழுது அவர்களையும் மீறி அவர்களுக்குள் இருக்கும் சுயநலவாதி வெளியே வந்து தனக்கேற்ற காரியங்களை தனக்கு பிடித்தது மாதிரி செய்து கொள்கிறான். அப்பொழுது எல்லா உறவுகளும் உண்மை இதுதான் என்று உணர்ந்து கொள்கிறார்கள் தானே. எப்பொழுதுமே எழுந்து நின்று சண்டை போடுவதற்கும் வாக்குவாதம் செய்வதற்கும் புத்திசாலித்தனம் தேவையில்லை. ஆனால் சூழ்நிலை இதுதான் என்பதை புரிந்து கொண்டு இந்த ஆனால் சூழ்நிலை இதுதான் என்று சரியாக புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் நாம் அமைதி காக்க வேண்டும் என்று விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிப்பதற்கு புத்திசாலித்தனம் தேவையல்லவா? நீ புத்திசாலித்தனத்தோடு எல்லா காரியங்களையும் எதிர்கொள்ள தயாராகு. உனக்கென ஒரு அனுபவம் கிடைக்கத்தான் போகிறது.
என்னதான் நான் அறிவுரை சொன்னாலும் அதையெல்லாம் உன் மனம் எளிதாக புரிந்து கொள்ளாது. ஆனால் உனக்கென ஒரு அனுபவம் கிடைக்கும் பொழுது, நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, இதைத்தான் சனி பகவான் அன்றே சொன்னார், இதுதான் என் வாழ்க்கையில் நடக்கிறது, நான் தவறு செய்துவிட்டேன் என அத்தனை உண்மைகளும் புரிந்து கொள்ளும் காலம் வரத்தான் போகிறது என் செல்லமே. மற்றவர்கள் உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை குறித்து நீ கவலை கொள்ளவே வேண்டாம். நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செயல்படுத்தி வா. உப்பின் உப்பின் மதிப்பு எப்படி அது உணவில் இல்லாத போதுதான் தெரியுமோ, அதே போல உன்னுடைய மதிப்பை நீ இல்லாத போதுதான் அவர்கள் உணர்வார்கள். உன்னை பிடிக்காதவர்களை விட்டு நீ கொஞ்சம் விலகி இருந்தாலே அவர்கள் உன் மதிப்பை உணர்ந்து, நீ இல்லாத இழப்பை உணர்ந்து தானாக தேடி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்குவேன் என் செல்லமே. உன் தன்மானம் ஜெயிக்க வேண்டும், நீ கஷ்டப்பட்டதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் ஒரு சிலரை விலக்கி வைப்பதும் ஒரு சிலரிடம் இருந்து நீ விலகி இருப்பதும் தான் நல்லது. எல்லாவற்றையும் காரண காரியத்தோடு தான் சொல்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் சனி பகவானே, என்ன காரணம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதற்காகவும் என் சொந்தக்காரர்கள் முன்னாடி போய் கையேந்தி நிற்க கூடாது என்றுதானே நீ என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். யாரும் யாரும் உன்னை வியந்து பார்க்கும் வண்ணம் கௌரவமாய் வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்பட்டாய். உன் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றத்தான் நாளைய நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நிச்சயமாக நாளை முதலே உன் விருப்பங்கள் எல்லாம், உன் வேண்டுதல்கள் எல்லாம், உன் பிரார்த்தனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அனுசரித்து போவதில் எந்த தவறும் இல்லை. நீ எல்லோருக்கும் அனுசரித்து போனாய். ஆனால் அதையும் மீறி அடிமையாய் அல்லவா நடத்த பார்க்கிறார்கள். இதற்கு மேலும் நாம் பொறுமை காக்க கூடாது என்பதால் தான் உன்னை காப்பாற்றி உனக்கான மதிப்பை கொடுப்பதற்காக ஓடி வந்து விட்டேன். உனக்கான நேரமும் காலமும் வரும் என சொல்லிக்கொண்டே இருந்தபடி இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நீதான் வெற்றி படியை தொடப்போகிறாய். சங்கடங்கள் வரும்போதெல்லாம் தடுமாறிய நீ இப்பொழுது சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராகு. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.